அதிமுகவின் பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடியார் பழனிசாமி அவர்கள் நாளை நிலக்கோட்டை வருகை தரவுள்ளார். அதற்கான ஏற்பாடுகளை கட்சி நிர்வாகிகள் தீவிரமாக செய்து வருகின்றனர். கொடைரோட்டிலிருந்து நிலக்கோட்டை வரை சாலை நெடுகிலும் கொடிகளும் தோரணங்களும் பேனர்களும் வைத்து சிறப்பான ஏற்பாடுகளை செய்து வருகின்றனர். நாளை மாலை 6 மணி முதல் இந்த சாலையில் மக்கள் வெள்ளம் போல காணப்படுவார்கள். நிலக்கோட்டை பேருந்து நிலையம் முன்பு கழக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடியார் பழனிசாமி அவர்கள் சிறப்புரையாற்றுகிறார்கள். அதற்கான ஏற்பாடுகள் தீவிரமாக நடந்து வருகிறது. வணக்கம், இது தமிழ் பவர் நியூஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.